Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டியினுடைய வீக்லி எக்ஸ்பைரி மைனஸ் வந்து ஒரு 58 புள்ளிகள் சரிவடைஞ்சு 25,714 முடிவடைஞ்சிருக்கு. அபோவ் 25,700. நேத்திக்கான market வந்து 25,800. நேத்திக்கான மார்க்கெட்லேயும் நல்ல வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்துச்சு. இன்றைக்கும் வந்து நல்ல வந்து ஒரு வாலட்டிலிட்டி வந்து market. காலையில் ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன், ஒரு 100 பாயிண்ட் கேப் அப், அதாவது 25,900 கிட்ட தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் ஓப்பன் ஆன market ஃபஸ்ட்டு அந்த கேண்டில்லே இருந்து செல்லிங் தான். கீழே திரும்ப 700 வரைக்கும் வந்துட்டு 720 வரைக்கும் வந்து அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து 820 போயிருக்கு. திரும்ப 820க்கு மேலே ஸ்டடி பண்ண முடியல, நிற்க முடியல. திரும்ப நல்லாவே கீழே வந்து அடுத்த லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 600 வரைக்குமே வந்திருக்கு. 25,600 வரைக்குமே வந்து டே லோ வந்துட்டு க்ளோசிங் வந்து 714 க்ளோஸ் வச்சுருக்கு. 25,714 க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 800க்கு மேலே market சஸ்டெயினாக இருந்துச்சு அப்படின்னா பையிங்கை கன்சிடர் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். என்னதான் market காலையில் ஒரு கேப் அப் கொடுத்தாலும் இந்த 800க்கு மேலே வந்து கேண்டில் வந்து க்ளோசிங் வைக்கல. திரும்ப market கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா 600 வரைக்குமே லோ வந்திருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய support and resistance buy above sell below, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கான market இல் வந்து ஒரு 58 புள்ளிகள் சரிவடைஞ்சு 25,700 தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கான market இல் நம்ம சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,600 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 25,520 ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது 25,480 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். ஏன்னா ப்ரீவியஸ் லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,400 வந்திருக்கு. இப்போ அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து நம்ம ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த 25,800 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,900 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,000 வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைய market டே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு வாலட்டிலிட்டி, இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடரும். ஏன்னா market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரேஞ்ச் பண்ணால் தான் இருக்குது. ரெமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 25,500 ரேஞ்ச் வந்து அங்கேருந்து டச் பண்ணிட்டு தான் இப்போ market வந்து திரும்ப ஒரு 200 பாயிண்ட் மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. 25,700 இங்கேருந்து இங்கே வந்து இப்போ க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம intradayவுக்கான பை அபோவ் லெவல்ஸ் என்ன அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பையை, அதாவது 25,720 இது வந்து ஒரு லெவலாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். 25,720க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குது. அதாவது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தடுத்து மேலே 25,800, 820, 850 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி 25,700க்கு 720க்கு மேலே market சஸ்டெயின் பண்ண முடியல, கீழே வருது அப்படின்னா அடுத்தது 600, 560, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 480, 480 விட்டுச்சு அப்படின்னா 420 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல செல்லிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 25,600, இந்த 25,600 உடச்சி கீழே இருக்குது. அதாவது இன்னைக்கான டே லோ, இந்த லோவை உடச்சி market சஸ்டெயினாக இருக்குது அப்படின்னா நல்ல செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 720க்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த 720 கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய மெயின் பாயிண்ட்ஸ். இந்த ரெண்டும் இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.